நல்லா இருக்கா?
இப்போ மார்கழி மாதத்துடைய ஐந்தாம் நாள் பாவை நோன்புக்குள்ளே அந்த பாசுரத்தை அம்மா பாட போகிறாங்க. ஒரு வயல்வெளிக்கு மத்தியில் தான் அந்த அழகான இயற்கை காட்சி சூழ்ந்ததான் அந்த பாட்டை பாடுறாங்க. இப்போ ஐந்தாம் நாள் அந்த பாசுரத்தை பாடுறாங்க.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரம் பாவாய் மாயனை மன்னோ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அருமை அருமை அருமையான பாசுரம். இந்த பாசுரத்துக்கான விளக்கத்தையும் சொல்லிடுங்க, எல்லாரும் கேட்கட்டும் காதார.
ஐந்தாவது பாசுரம் நமக்கு எப்படி பொருந்தி இருக்குன்னா, நம்ம ஐம்பொறிகளையும் உபயோகப்படுத்துறதுக்கு. அவன் கொடுத்த கண்களால் அவனை பார்க்க வேண்டும், அவன் கொடுத்த நாவால் அவனை பாட வேண்டும், அந்த கைகளால் மலர்களை தூவி அர்ச்சிக்கணும், அந்த காதுகளால் அவன் நாமத்தை கேட்க வேண்டும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்ன நடக்கும்? போய பிழையும், நம்ம தெரியாமல் செய்த எல்லா பாவமும் தீயினில் பட்ட தூசு மாதிரி பொசுங்கி போயிடுமா அந்த இறைவனுடைய திருவருளால். அதனால அவன் கொடுத்த அந்த ஐம்பொறிகளையும் உடல் உறுப்புகளையும் அவருக்கே சமர்ப்பிக்கணும். வாயால் பாடி மனசால துதித்து கைகளால் அவனுக்கு அர்ச்சனை பெய்து கைங்கரியம் பண்ணி உய்யுமாறு பாடியிருக்காங்க.
ஓகே, நல்ல விளக்கம், நல்ல அதாவது நம்ம இந்த ஒவ்வொரு விளக்கமும் ஒவ்வொரு பாசுரங்களும் ஒரு மனிதனை வந்து வளப்படுத்துவதற்காக இந்த பாசுரங்களும் அந்த விளக்கங்களும் நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஒரு இனிமையாக இருக்குது.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த திருப்பாவை நோன்பு வைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பாசுரங்களை அதோட விளக்கங்களையும் கேட்டு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை நம்ம திருப்பாவை மூலமாக சொல்ல போகிறோம். அடுத்தடுத்து வரும் வீடியோக்களில் தொடர்ச்சியாக பாருங்கள்.